Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, பேங்க் எக்ஸாமில் கேட்டால் இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? ஏ வந்து டி ப்ளஸ் 3 டேஸில் ஒரு வேலையை முடிக்கிறாரு. அதே மாதிரி பி வந்து டி ப்ளஸ் 12 டேஸில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏயும் பியும் சேர்ந்து டி டேஸில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. அப்படின்னா இந்த டீயினுடைய வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஏ ப்ளஸ் பி வந்து டி நாட்களில் தானே ஒரு வேலையை முடிக்கிறாங்க. ஸோ அப்போ ஏ ப்ளஸ் பியின் ஒரு நாள் வேலை என்னவாக இருக்கும்? 1 பை டின்னு எழுதிக்கிடலாமா? டி டேஸில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. அப்புறம் ஏயின் ஒரு நாள் வேலை என்னவாக இருக்கும்? 1 பை டி ப்ளஸ் 3ன்னு எழுதிக்கலாமா? அதே மாதிரி பியின் ஒரு நாள் வேலை என்னவாக இருக்கும்? 1 பை டி ப்ளஸ் 12. இப்போ வந்து நமக்கு வந்து ஏ ப்ளஸ் பியின் ஒரு நாள் வேலைனா என்னது? Is equal to ஏயின் ஒரு நாள் வேலையையும் பியின் ஒரு நாள் வேலையையும் ஆட் பண்ணால் கிடச்சிருமா? ஏ ப்ளஸ் பியின் ஒரு நாள் வேலை வந்து என்னது? 1 பை டி. ஏயின் ஒரு நாள் வேலை வந்து என்னது? 1 by t plus 3 plus பியின் ஒரு நாள் வேலை வந்து 1 பை டி ப்ளஸ் 12. இப்போ வந்து 1 by t is equal to, இதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணலாமா? அப்போ t plus 12 plus t plus 3 அப்படின்னு இருக்குமா? கீழே வந்து t plus 3 into t plus 12. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? எங்கள் டிவிஷனில் இருக்கிறத இந்த சைட் கொண்டு வர போகிறேன். அதே மாதிரி இதை இந்த சைட் கொண்டு போக போகிறேன். அப்போ t plus 3 into t plus 12 is equal to, இதை வந்து ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 2t plus 15 into டீன்னு கிடைக்குமா? ஸோ அப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணலாமா? T square plus 12t plus 3t plus 36 is equal to, அதே மாதிரி இந்த டீயை உள்ளே கொண்டு பெருக்கும்போது 2t square plus 15t அப்படின்னு கிடைக்குமா? அப்போ t square plus 15t plus 36 minus 2t square minus 15t is equal to 0ன்னு எழுதிக்கலாமா? ஸோ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் இது என்ன ஆகும்? Minus t square plus 36 is equal to 0ன்னு கிடைக்கும். அப்போ t squared is equal to 36. அப்போ டி is equal to என்ன வரும்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 36ன்னு வருமா? அப்போ t is equal to plus or minus 6. இங்கே வந்து டி கண்டிப்பாக எதில் தான் இருக்கணும்? ப்ளஸ்ஸில் தானே இருக்கும். ஸோ அப்போ டி வந்து 6. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.